Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் சூப்பரான ஹெல்த்தியான ராகி இடியாப்பம் தாங்க செய்ய போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ரசித்து சாப்பிடுங்க. நன்றி. இந்த ராகி இடியாப்பத்தை கூட தேங்காய் பால் சாப்பிட்லாம், நான்வெஜ் குருமா, வெஜ் குருமா எது வேணாலும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இப்போ ராகி இடியாப்பம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி தான் வைக்கணும். நல்லா தண்ணி கொதிச்சிருக்கணும். நல்லா தண்ணி கொதிச்ச வாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மாவு அதில் கொட்டி நல்லா இப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு இப்போ ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் தண்ணியுடைய அளவுகள் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு அஞ்சு டீஸ்பூன் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நல்லா கொதிக்கிற தண்ணியாக தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கரண்டிலுக்கு மாவில் அப்படி நல்லா வலிச்சு விடலாம். கை வச்சு வலிக்கவே முடியாது, சூடாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் எனக்கு மாவு வந்து ட்ரையாக தான் இருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு டீஸ்பூன் தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி சுடு தண்ணி ஊற்றி நல்லா திரும்பவும் இப்படி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ கையை தண்ணியில் தொட்டுட்டு இப்படி மாவெல்லாம் எடுத்து வலிச்சு விட்டுடலாம். இப்போ நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா அப்படி பிசைஞ்சு மூடி போட்டு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ மாவு பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் முறுக்கு புளியிற அச்சில் தான் மாவு புளிய இடியாப்பம் புளிய போகிறேன். அதில் நல்லா சின்ன சின்ன ஓட்டைகளாக இருக்கும். அந்த பிளேட்டில் நல்லா செட் பண்ணிடலாம். இப்போ ஆயில் தடவி விட்டுடலாம். மாவு புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இடியாப்பம் இடியாப்பம் புளியிற பிளேட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இடியாப்ப பிளேட்டு தான் எடுத்திருக்கேன். அதுலேயும் ஆயில் தடவிடலாம். இப்போ நம்ம இடியாப்ப அச்சில் மாவுக்கு நல்லா உருட்டி இப்படி சேர்த்துடலாம். எவ்வளோ சேர்க்கணுமோ அவ்வளோ சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக மாவு புளியறதுக்குள்ள ஈஸியாக இருக்குன்னு நூல் போல் இப்படி கொட்டுது பாருங்கள். நான் கொஞ்சம் கூட பாருங்கள், கையை ரொம்ப ப்ரெஷ் பண்ணவே இல்லை, லேசாக தான் பிழியிறேன். எவ்வளோ சாஃப்டாக நூல் போல் கொட்டுது பாருங்கள். நம்ம தண்ணியுடைய அளவுகள் வந்துட்டு கரெக்டாக வச்சோம்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு நூல் போல் மாவு கொட்டும். வெந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான இடியாப்பம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். நான் பாருங்கள் ரெண்டு லேயர் பிழிஞ்சு விட்ருக்குங்க. நீங்கள் வேணால் ஒரே ஒரு லேயர் கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் மாவில் எனக்கு ஒரு நாலு இடியாப்பம் கிடச்சிருக்கேன். இது வரைக்கும் நான் ரெண்டு லேயர் பிழிஞ்சு விட்ருக்கேன். நீங்கள் ஒரு லேயர் பிழிஞ்சுருக்கணும் தான் கண்டிப்பாக ஒரு ஏழு இடியாப்பம் இல்லை எட்டு இடியாப்பம் கூட கிடைக்கும். இப்போ இடியாப்பம் ஸ்டாண்டில் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இட்லி தட்டில் கூட நீங்கள் இடியாப்பத்தை பிழிஞ்சிருக்கலாம். நல்லா குண்டு குண்டாக இட்லி மாதிரி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். எல்லாம் செட் பண்ணியாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடணுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நம்ம இடியாப்ப பிளேட்டை சேர்க்கணும். டேரெக்டாக இடியாப்ப பிளேட்டை சேர்த்திங்கன்னா இந்த கொதிக்கிற தண்ணிலாம் இந்த இடியாப்பத்தில் விழுந்து இடியாப்பெல்லாம் ஈரமாகிடும். சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் இருக்காது, ருசியாகவும் இருக்காது, சாஃப்டாகவும் இருக்காது, கொத கொதன்னு ஈரமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுருங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி பிளேட்டை வச்சுட்டு இப்போ இடியாப்ப பிளேட்டை தூக்கி வச்சுருங்க. இப்போ இட்லி தட்டை போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும்.
இப்போ மூடியாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கையை தண்ணியில் தொட்டுட்டு இப்போ இடியாப்பம் தொட்டு பாருங்கள். சூப்பராக சாஃப்டாக இடியாப்பம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டை எடுத்து கீழே வச்சிடலாம். நீங்கள் ஹாட் பேக்கில் இதை போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் செஞ்சால் கூட நைட்டு வரைக்கும் உங்களுக்கு சாஃப்டாக அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அரை முடி தேங்காய் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. மூணு ஏலக்காய் சேர்த்துட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த மாதிரி தேங்காய் ஓடு மேலே இருக்க அந்த ஓடை நல்லா அப்படி நீங்கள் சீவி எடுத்துடலாம். இல்லாட்டி அப்படியே கூட அரைச்சி சாப்பிட்லாம். இந்த தேங்காய் ஓடை எடுத்துட்டால் முழுமையாக வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கும். அதுக்காக தான் எடுக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஃபில்டர் வச்சு இப்படி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்படி ஃபில்டரில் வடிகட்டி எடுக்கும் போது எனக்கு முழுசாக அந்த தேங்காய் பால் வடிகட்டின மாதிரி இல்லை. அதனால் சுத்தமான காட்டன் கிளாத்து, நல்லா மெலிசான காட்டன் கிளாத்தை எடுத்துக்கிறேன். அதை மேலே சேர்த்துடலாம். இப்போ அந்த பாத்திரத்து மேலே வச்சு தேங்காய் பால் ஊற்றிடலாம். ஊற்றி இப்போ நல்லா பிழிஞ்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா முழுமையாக நம்மளுக்கு பிழிஞ்சு எடுக்க முடியும். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த தேங்காய் சக்கையில் இன்னும் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மிக்சரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்து திரும்ப கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ராகி இடியாப்பத்துக்கு நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. நான் சிக்கன் குருமா ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ரெடியாக இருக்குது. நீங்கள் வெஜ்ஜு குருமா வேணால் கூட நீங்கள் தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த பாருங்கள், சூப்பரான நல்ல உதிரி உதிரியான நூல் போல் இடியாப்பம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்கள் வேணால் பாதி ராகி மாவு பாதி அரிசி மாவு கூட சேர்த்து கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you.